கேள்வி கேட்டிருந்தாங்க, மையவாடியில ஒரு பயான் பண்ணேலுமா, ஜனாசாவை அடக்கம் செஞ்சிட்டு ஒரு பயான் பண்ணேலுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அன்பார்ந்தவர்களே, இதுவும் நாங்க விளங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி. என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில மூணு விஷயம் இருந்திருக்கு. நல்லா விளங்கிக்கங்க, மூணு விஷயம் இருந்திருக்கு. முதலாவது என்னன்னு சொன்னா, அஹ்மதுல வரக்கூடிய மிக நீண்டதொரு ஹதீஸ். அதுல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு அன்சாரி நபித்தோழருடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டோம். ஃபன்தஹைனா இலல் கபர், நாங்க எல்லாரும் கபருக்கிட்ட போய் நின்றோம். வலம்மா யுல்ஹத், நான் உங்களுக்கு போன கிழமை சொல்லியிருப்பேன், ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்கு புள்ள குழி தோண்டணும்னு சொல்லியிருப்பேன். இது மாதிரி பெரிய ஒரு குழியை தோண்டிட்டு அதனுடைய வலது பக்கம் மூளையில ஜனாசாவை அப்படியே பொடி அப்படியே இறக்குறதுக்கு மாதிரி லாச்சி மாதிரி ஒன்று தோன்ற, அது வலது பக்கம் மூளையில தோண்டவும் மேலும் வலது பக்கம் இடையில தோண்டவும் மேலும் பொடி அப்படியே உள்ளுக்கு தள்ளிட்டு மண்ணை போட்டு மூடி விடுறது. இதுக்கு தான் லஹத் என்று சொல்ற. ரசூலுல்லாஹ் லஹதுல தான் அடக்கம் செய்யப்பட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த ஜனாசாக்கு போய் இருக்கிறாங்க. எல்லாரும் கபருக்கிட்ட சூழ்ந்திருக்கும் பொழுதும் கபரு குழிய தோண்டிட்டு இப்ப அந்த புள்ள குழிய தோன்றாங்க, பொடியை மட்டும் வைக்கிறதுக்கு. அதை தோன்ற நேரம் ஃபஜலஸ ரசூலுல்லாஹ் வஜலஸ்னா ஹவுலஹு, ரசூலுல்லாஹ் அப்படி கீழே உட்கார்ந்தாங்க, நாங்களும் அமர்ந்து கொண்டோம். கஅன்ன அலா ருஊசின தயிர், நாங்க எப்படி அமைதியா இருந்தோம்டா, எங்கட தலையில ஒரு பறவை ஒன்று நின்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆடி அசைஞ்சு கொண்டிருந்தா என்ன செய்யும், பறவை நிக்காது, பறந்து போயிரும். அவ்வளவு அமைதியா இருந்தோம்னு சொல்றாங்க. எங்கட தலைகள்ல ஒரு பறவை வந்து நின்றா எப்படி அமைதியாயிக்கும், அது மாதிரி அமைதியா அமர்ந்திருந்தோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கம்பு குச்சொண்ட கையில வச்சு கொண்டு பூமி அப்படியே கிண்டி கிண்டி என்ன பண்றாங்க, தலையை உயர்த்தி கொண்டு ஒரு நசீஹத்து பண்ணினாங்க. இஸ்தஈது பில்லாஹி மின் அதாபில் கபர், இஸ்தஈது பில்லாஹி மின் அதாபில் கபர். நீங்க கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க, கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்கன்னு ரெண்டு தடவை சொல்லிட்டு அல்லது மூணு தடவை சொல்லிட்டு, ஒரு மனிதன் மரணிக்கும் பொழுது நல்ல மனிதனாக இருந்தா நல்ல மலக்குமார் வாராங்கண்டு, நல்ல மனிதனுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும் பெரிய ஒரு பகுதி. அவர் கபர்ல வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு பெரிய ஒரு பகுதி. கெட்ட மனிதனுடைய உயிரை கைப்பற்ற அதாபுடைய மலக்குமார்கள் வருவாங்க, எப்படி உயிரை கைப்பற்றுவாங்க, அவர் கபர்ல வைக்கப்பட்ட எப்படி தண்டிக்கப்படுவார் என்று விரிவாக பெரிய ஒரு ஹதீஸ் அது.
அவ்வளவையும் ரசூலுல்லாஹ் மையவாடியில அமர்ந்து கொண்டு என்ன செஞ்சாங்க, அறிவுரை பண்ணினாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இது அஹ்மதுல வரக்கூடிய ஒரு செய்தி. அதே போல புகாரில வரக்கூடிய ஒரு செய்தியை பாருங்க. யாரு சொல்றா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி பகீஇல் கர்கத். நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பக்கீ மையவாடியில இருந்தோம். சில பேர் பக்கீ மையவாடிக்கு ஜன்னத்துல் பக்கீ ஜன்னத்துல் பக்கீன்னுவாங்க. பக்கீ மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்ட சுவர்க்கம் போவார்ன்ற கருத்தெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சரியான ஹதீசுகள் வரல. விளங்கிச்சா உங்களுக்கு? பக்கீ மையவாடி தான் ஜன்னத்துல் பக்கீன்றது நாங்க பழவி இருக்கிறோம். ஆனா அது பக்கீ உல் கர்கத், பக்கீ உல் கர்கத் அல்லது பக்கீ மையவாடி. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க பக்கீ உல் கர்கதுல ரசூலுல்லாவோட ஒரு ஜனாசால இருந்தோம். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ஒரு நசீஹத்து பண்ணினாங்க. எப்படி? மா மின்கும் மின் அஹதின், உங்களில் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவர் சுவர்க்கவாதியா நரகவாதியாண்டு எழுதப்பட்ட நிலையிலே தான் இருக்கிறார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு அட்வைஸ் பண்ணினாங்கன்னு. அது ஒரு சாதாரணமா சின்ன ஒரு ஹதீஸ். அப்ப இந்த ரெண்டு ஹதீஸும் என்ன வருது? ரசூலுல்லாஹ் ஒரு அட்வைஸ் பண்ணினாங்க, ஒரு நசீஹத்து பண்ணினாங்க, ஒரு அறிவுரை பண்ணினாங்கன்னு வருது. இது ஒன்று. அடுத்தது ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? இந்த ஹதீஸுகளை வச்சு இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கண்டா, மையவாடியில ஜும்மா பயான் மாதிரி பயான் பண்ண ரெடியாகப்படாது அப்படி தெளிவாவே சொல்லியிருக்கிறாங்க. பயான் பண்ண நாங்களும் சில நேரம் என்ன செஞ்சிடுறது, மக்களுக்கு ரெண்டு விஷயத்தை சொல்லுவோம்ன்றதுக்கு அரை மணித்தியாலம் பயானம் பண்ணி விடுறது. ஆனா இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மையவாடியில ரசூலுல்லாஹ் செஞ்சது பயான் அல்ல, பெரிய அந்த முஹாதரா மாதிரி ரசூலுல்லாஹ் செய்யல, ரசூலுல்லாஹ் சின்ன ஒரு அட்வைஸ் பண்ணினாங்க, சின்ன ஒரு நசீஹத்து பண்ணினாங்கன்னு சொல்றாங்க. இதை நாங்க விளங்கி மையவாடியில ஜனாசா அடக்கம் செஞ்ச பிறகு என்ன பண்ணலாம்டா, சமூகத்துக்கு தேவைப்பட்ட ஜனாசாவோடு சேர்ந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு போகலாம். மையவாடியில போய் நின்றுக்கிட்டு தொழுகையை பத்தி பேசுறது, அல்லது மையவாடியில போய் இருந்துக்கிட்டு ஜக்காத்தை பத்தி பேசுறது, மையவாடியில போய் இருந்துக்கிட்டு குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசுறது இல்ல. ரசூலுல்லாஹ் எப்படி ஒரு மனிதனுடைய மரணம் எப்படி அடக்கம் செய்யப்படுறது என்று பேசினாங்களோ, கபருடைய வேதனையை பத்தி பேசினாங்களோ, அது மாதிரி ஒரு அட்வைஸ் பண்றது. அதுல அதே மாதிரி ஒரு மனிதன் சுவர்க்கம் நரகத்தோட தான் படைக்கப்பட்டிருக்கிறான், குர்ஆன் சுன்னாட பெருமதியை விளங்கப்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணலாம்ன்றது இந்த ஹதீஸுகள்ல இருந்து விளங்குது. இதை பெரிய பயான்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடாதுன்ற பகுதியை இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவங்க சொல்லக்கூடிய செய்தியாக பார்க்கிறோம். இது ஒரு நிகழ்வு. இன்னொரு பகுதி என்ன?
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபர் அடியில கவலையோடு இருந்திருக்கிறாங்க, பயான் பண்ணல. இதுவும் ரசூலோட வாழ்க்கையில் இருந்திருக்குது. எப்படி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மகளுடைய ஜனாசால நாங்க கலந்து கொண்டோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபருக்கு பக்கத்திலே அமர்ந்திருந்தார்கள். கபருக்கு பக்கத்திலே அமர்ந்திருந்தார்கள். ஃபரஐது ஐனைஹி தத்மஆன், ரசூலுல்லாஹ்வோட ரெண்டு கண்கள்ல இருந்தும் கண்ணீர் வடிஞ்சு கொண்டிருந்துச்சு. அப்படியே ரசூலை உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க. இப்ப ஜனாசாவை கொண்டு வந்த உடனே கபருளுக்கு வைக்கணும் தானே. இப்பதான் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்களை நேற்றிரவு இல்லற வாழ்க்கையில ஈடுபடாதவர் யாரு அப்படின்னு கேட்க அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நான் என்று சொல்லும் பொழுது நீங்க இறங்கி என்ன செய்யுங்க, கபருளுக்கு ஜனாசாவை வைங்கன்னு சொன்னாங்கன்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். புகாரில வரக்கூடிய செய்தி. இதுல எந்த அறிவுரை பண்ணினதாகவோ பயான் பண்ணினதாகவோ வரல. அதே போல நாங்க போன கிழமையும் படிச்சுப்போம், ரசூலுல்லாஹ் மையவாடியில என்ன செஞ்சாங்க. கான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஃபரக மின் தஃப்னில் மையித் அல்லது இதா ஃபுரிக மின் தஃப்னில் மையித், ஜனாசா அடக்கி முடிந்து விட்டால் வகஃப அலைஹி, ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல நின்று கொண்டு என்ன சொல்லுவாங்களாம், ஃபகால் இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களோட சகோதரனுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க. வஸலூ லஹு தஸ்பீத், அவருக்காக மலக்குமார்கள் கேள்வி கேட்கிற பொழுது முறையாக பதில் சொல்லுகிற நாவன்மை கிடைக்க பிரார்த்தியுங்கள். ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், அவர் இப்பொழுது விசாரிக்கப்பட போகிறார்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணலாம், எல்லா ஜனாசாக்கும் பயான் ஒன்று இல்லை, நல்லா விளங்கிக்கங்க. விளங்குதா? மக்களுக்கு ஏதோ ரெண்டு விஷயத்தை சொன்னா நல்லம்னு விளங்கினா ஜனாசாவோடு சம்பந்தப்பட்ட ரெண்டு விஷயத்தை சொல்லலாம். உண்மையிலே குர்ஆன் சுன்னாவை பேசுற சமூகம் மையவாடியில ஒரு பயான் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஜனாசா ரெண்டு ஜனாசாவுக்கு செஞ்ச நிகழ்வு தான் பதிவு செய்யப்பட்டு. எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா நல்லா விளங்குங்க, ஜனாசாவை அடக்கின உடனே இந்த தல்கின் ஓத ஆரம்பிக்கிறது, இல்லாட்டி யாசின் ஓத ஆரம்பிக்கிறது, அல்லது ஹம்து சலவாத்தை சொல்லி துவா ஓத ஆரம்பிக்கிறது. இந்த பித்அத்துக்களை நிப்பாட்டுறதுக்கு தான் குர்ஆன் சுன்னா வட்டாரங்கள்ல என்ன வந்துச்சு, பயான் ஒன்றை செய்வோம். அதுக்கு ரசூலோட வாழ்க்கையில ஒரு வழிகாட்டல் இருக்குதே, அது பித்அத் அல்ல. ரசூல ஏதோ ஒரு ரெண்டு ஜனாசாவுக்கு பயான் பண்ணினது ஆதாரம் இருக்குது, அதை வச்சு நாங்க சின்ன ஒரு நசீஹத்து பண்ணுவோம். அப்ப எதை தடுக்கலாம், பித்அத்து நடக்கிறத தடுக்கலாம்ன்றதுக்கு தான் இப்படி ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. ஆனா இன்றைக்கு எங்கட குர்ஆன் சுன்னாவுடைய சமூகம் அதை எங்க கொண்டு போயிட்டாங்கண்டா, ஒரு ஜனாசா விழுந்தா எங்கேயோ இருந்த ஒரு மௌலவியை கூட்டிட்டு வராங்க, அரவர் பயான் இருபது நிமிஷம். சில நேரம் நாங்களும் அப்படி அழைக்கப்படுறோம், சில நேரம் நாங்களும் இருக்கிற ஆர்வ கோளாறுல வந்து செஞ்சிடுறோம். எல்லா ஜனாசாக்கும் பயான், பயான் இல்லாட்டி என்னமோ குறை மாதிரி பாக்குறாங்க. அந்த அளவுக்கு போகக்கூடாது, நல்லா விளங்கிக்கங்க.
அந்த அளவுக்கு போகக்கூடாது. எனவே பித்அத்துக்கள் செய்யப்படாமல் தடுப்பதற்கு ரெண்டு ஒரு நசீஹத்து பண்ணலாம். மையவாடியில நடக்கிற பித்அத்துக்களை சுட்டி காட்டுவதற்கு ஒரு அட்வைஸ் பண்ணலாம். விளங்குதா உங்களுக்கு? இது மாதிரி உண்டை செய்யறது எல்லா ஜனாசாக்கும் செய்யணும்னு ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு முறையை நாங்க என்ன செய்யக்கூடாது, உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஒரு ஜனாசாக்கு என்ன பண்ணலாம்? சில நேரம் பார்ப்போம், கடுமையான வெயிலா இருக்கும், நாங்களும் செஞ்சிருக்கிறோம் சுண்ணாவை சரியா விளங்காததுனால கடுமையான வெயிலா இருக்கும், அரவர் பயம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இல்ல மக்களே, இப்பொழுது இவர் விசாரிக்கப்பட போகிறார், பாவ மன்னிப்பு தேடுங்க, மலக்குமார்கள் கேட்கிற நேரம் முறையா பதிலளிக்கிறதுக்கு நாவன்மா கிடை முடிஞ்சு. விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே சமூகத்துடைய நிலையை பார்த்து, மக்களுடைய நிலைமையை பார்த்து அறிவுரை சொல்லப்பட வேண்டிய சமூகம் ஜனாசாவோட சம்பந்தப்பட்ட ஒரு அறிவுரையை சொல்லலாம். அறிவுரை செய்ய தேவையில்லை, எல்லாரும் குர்ஆன் சுன்னாவை ஃபாலோ பண்ற ஆட்கள், விளங்கின ஆட்கள் தான் இருக்கிறாங்க. இந்த நடைமுறையை செஞ்சுட்டு போய்த்திரலாம். பித்அத்து நடக்கிற இடமோ பித்அத்தை தடுப்பதற்காக ஒரு பத்து நிமிஷம் பயானம் பண்ணுவோம், அப்படி பிரச்சனை இல்லை. விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே நல்லா விளங்குங்க. ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டால் விரும்பினால் ஒரு நசீஹத், ஒரு அறிவுரை, ஒரு அட்வைஸ் பண்ணலாம். இல்லைண்டா ஒன்றுமே செய்யாம வந்துடலாம். அல்லது இவருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கன்ற அந்த சின்ன ஒரு